டேபிள் வேலை முடிஞ்சது, இதுக்கு மேலே எல்லாத்தையும் தந்து வைக்கணும்.
நம்ம தினைக்கும் இந்த டேபிளை தூக்கின்னு வந்து தூக்கின்னு போகிறவங்களையும் உயிரே போய் வந்தது போ. பக்கத்தில் இருக்கிற வீடாக இருந்தாலும் இந்த டேபிளை தூக்கின்னு போகவே முடியலை.
ஆமாம் ஆமாம், ராணியை இட்லி கடை டெவலப் ஆகி டெவலப் ஆகி ஒரு கடையாக வந்துருச்சுன்னா நல்லாயிருக்கும். ஒரே இடத்துல எல்லாத்தையும் செஞ்சுக்கலாம்.
ராணி அக்கா இப்போ நினச்சா கூட தான் கடையை வைக்கலாம், நல்லா லாபம் வந்து தானே இருக்குது.
ஆமாம் ஆமாம், நம்மளுக்கு சம்பளம் கொடுக்கறதுக்கே பாதி லாபம் போயிடுது. மீதி லாபத்தில் வீட்டு வேலை அது இதுன்னு பண்ணுறாங்க, அதெல்லாம் சரியாக போகுது. இன்னும் கொஞ்சம் நல்லா டெவலப் ஆனால் தான் அவங்க கடையை வைப்பாங்க.
அப்படியே பார்த்தா மாதிரி சொல்லுவா லாபம் வரலன்ட்டு. நல்லா லாபம் வருது. நம்ம கஷ்டப்பட்டு இருந்தால் நம்மளுக்கு பாதி சம்பளத்தை கொடுத்துட்டு ராணி அக்கா நல்லா லாபம் பார்க்குறாங்க.
ஆமாம் ஆமாம், உன்ன மாதிரி நினச்சிட்டே ராணி அக்காவை கூட நீ என்னென்ன நினைப்ப, எப்போ எப்போ இது இதை பண்ணுவன்ட்டு எனக்கு தெரியும். நல்லா கிளம்பு, போய் எல்லாத்தையும் தந்து வைக்கலாம், நேரம் ஆகுது. என்ன ராணி அக்கா இட்லி எடுத்துன்னு வந்துட்டீங்களா? சரி இங்கேயே உட்காருங்க, நாங்கள் எல்லாத்தையும் தந்து வைக்கிறோம்.
சரி சரி போங்க, சீக்கிரம் எடுத்துன்னு வந்து வைங்க, லேட் ஆயிடுச்சு பாரு, கஸ்டமர் வருவாங்க. நம்மளுக்கு வர லாபத்தில் கொஞ்சம் எடுத்து வச்சிருக்கோம், சேமிச்சு கடையை கட்டலான்ட்டு ஒரு முடிவில். எவ்வளோ சேருது பார்க்கலாம். காசு சீக்கிரமாக சேர்ந்துச்சானா கூடிய சீக்கிரத்தில் ஒரு கடையை கட்டணும். நம்ம வாங்குற காசெல்லாம், நம்ம சம்பாதிக்கிற காசெல்லாம் பாதி வீட்டுக்கு சரியாக போகுது, பாதி லோன் கட்டின்னு இருக்கோம், அதுக்கே சரியாக போகுது. சரி இப்படி இருந்தால் இப்படின்ட்டு கடை கட்டுறதுக்கு கொஞ்சம் தனியாக காசு சேர்த்து வச்சுருக்கிறேன். எவ்வளோ சீக்கிரமாக சேர்த்துன்னு பார்க்கலாம். இந்த தோட்டம் கழனி காடெல்லாம் தரிசாக கிடக்குது. லட்சுமி கிட்ட சொல்லலாம் சொல்லலான்னு பார்க்குறேன், மறந்து மறந்து போகிறேன். இன்னைக்கு கண்டிப்பாக சொல்லிடணும். அவள் எதனா பார்த்துக்கின்னு மாடை வச்சுன்னு அந்த மாடை திரும்ப எங்கே விட்டு கூட 100 நாள் வேலைக்கு வரதுக்கு பதில் அந்த கழனி காட்டில் எதனா பயிரை வச்சா நல்லா ஒரு லாபம் பார்க்கலாம். அது ஏன் வேஸ்ட்டாக கிடக்குது? எங்கே இந்த சத்தி ஆளையே காணோம்? கீழே இருக்கிறாளா? பேக்கை கூட காணோம், எதுவுமே கீழே வச்சிட்டாளா? காலையில் எழுந்து படிக்கும் போது நம்ம கூட தான் படிச்சுன்னு இருந்தா, நம்மளே அதிசயமாக இன்னைக்கு தான் படித்தோம். இப்போ ஆளையே காணுமே. படிச்சுனே இருந்தால் அப்படியே தூங்கிட்டேன். எப்போ தூங்கணும்னு நம்மளுக்கே தெரியல. இவ எழுப்பியிருப்பாளே, எழுப்பவே இல்லையே. ஒரு வேளை அம்மா கடையாண்ட போயிருப்பாளா? வீட்டில் ஆள் இருந்தால் இன்னைக்கு நம்மளை எழுப்பியிருப்பாளே. சோனி எழுந்துட்டியா? தோதா இருக்கியா? நீ கூட வீட்டில் இல்லையோன்னு நினச்சேன் நான். ஏன் இந்த நேரத்தில் வீட்டில் இல்லாத வேறு எங்கே போவேன்? இல்லை, காலையில் எழுந்து ரெண்டு பேரும் ஒன்றா படிச்சுட்டு இருந்தோம், அப்படியே தூங்கிட்டு இருக்கேன். நீ என்னை எழுப்பிருப்பியே, எழுப்பவே இல்லையே, இவ்வளோ நேரம் தூங்கிட்டு இருக்கிறேன். அதனால் பார்த்தேன் எங்கேயோ போயிட்டியோ, அதனால தான் எழுப்பலன்னு. அது ஒன்றும் இல்லை, எப்பவும் படிக்கிற மாதிரி ஆக்ஷன் தான் பண்ணுவேன். நீ என்னவோ அது சேனிக்கு படிச்சுன்னு இருந்தேன், உண்மையாக படிச்சல, அதான் தூக்கம் வந்துட்டு இருக்குது. சரி நைட்டு கூட லேட்டாக தானே தூங்கணும், அதனால தான் சரி போனால் போது தூங்கட்டும், எந்த வேலையும் இல்லை, கொஞ்சம் வேலை தான் சாமான் கொஞ்சம் தொலைக்கு அப்படின்னாங்க. அம்மா சின்ன பொண்ணாண்டிலாம் எல்லாம் தொலைக்கிட்டாங்க. வீட்டில் கொஞ்சம் சாமான் இருந்தது, சரி அது வரையும் தொலைக்கி வச்சுட்டு வீட்டெல்லாம் பெருக்கிட்டு வந்தேன். அவங்க சமையல் செஞ்சுட்டு வீடெல்லாம் அலங்கோலமாக இருந்துச்சு, கிச்சன் ரூமு அப்படியே அதெல்லாம் பெருக்கி தள்ளிட்டு வந்தேன். இப்போ தான் சரி உன்னை எழுப்பலான்ட்டு வந்தேன், நீ ஏன் எழுந்துட்டு இருக்க? பரவாயில்ல பரவாயில்ல, நல்லா அக்கா நீ தான் எல்லா வேலையும் முடிச்சுட்டு வந்து தங்கச்சி எழுப்பலான்னு வந்திருக்க. டைம் என்ன ஆகுது பார்த்தியா? இன்னும் அரை ஹவர் தான் இருக்கு. அரை ஹவரில் நம்ம கிளம்பி ஆகணும். அம்மா சாப்பாடு எல்லாம் எடுத்துன்னு போயிட்டாங்களாம். சாப்பிட்றதுக்கு மட்டும் கொஞ்சம் வச்சிருக்கேன். மதியானம் டிஃபனுக்கு வேணா எது வேணுமோ நீங்கள் ரெண்டு பேரும் வந்து எடுத்துன்னு போய்க்குங்க, வச்சா இது வேணாம் இது வேணான்ட்டு வீண் பண்ணுறீங்க அப்படின்னாங்க. சரி போ, ரெண்டு பேரும் குளிச்சுட்டு சாப்பிட்டு அப்புறம் டிஃபனுக்கு என்ன வேணுமோ அங்கே போய் எடுத்துன்னு அப்படி கிளம்பிடலாம் என்ன? சரி நான் ப்ரஷ் பண்ணுறதுக்கு முன்னாடி நீ போய் குளிச்சிடு, அப்புறம் நான் குளிக்கிறேன். நான் இப்போ தான் குளிச்சுட்டு வந்தேன், ப்ரஷ்ஷும் பண்ணியாச்சு, எல்லா வேலையும் முடிஞ்சாச்சு. பேக் எடுத்துன்னு போய் கீழே வைக்கிறேன், சீக்கிரம் குளிச்சுட்டு வா. அப்படியா? அப்போ சரி. இவ என்ன நல்லவளா இருந்தால் ஒரேடியாக நல்லவளாகிறா, இல்லைன்னா ஒரேடியாக கெட்டவளாகிறாளே. ஆனால் நம்ம தான் இவளை அடிக்கடிக்கு அடி வாங்க வைக்கிறோம் மாட்டி விட்டு. சரி நம்ம போய் குளிச்சுட்டு வருவோம்.
பா, என்ன இவ்வளோ ஜில்லுன்னு இருக்குதே. வெயில் காலமாக இருந்தாலும் பச்சை தண்ணியில் காலையில் குளிக்க முடியாது. நம்ம இதில் குளிக்கிறதுக்கு பதில் மூஞ்ச மட்டும் கழுவிட்டு போய் குளிச்சிட்டேன்னு சொல்ல வேண்டியதுதான். குளிச்சாலும் அவ்வளோதான், ஜுரம் தான் வரும் நம்மளுக்கு. இவ்வளோ பச்சை தண்ணியில யார் குளிப்பா? ச்சே, இதுவே பொம்மை இட்லி கடை போடாதுன்னு தினமும் காலையில் ஏந்த உடனே தண்ணியை காய வச்சு கொடுக்கும். இப்போ இட்லி கடையை போகிறதுலேருந்து வெயில் காலம் தானே, ஜில்லுன்னு பச்சை தண்ணியில் குளிக்கன்ட்டு போயிடுச்சே. நம்ம இந்த தண்ணியில் குளிக்கிறது பதில் குளிக்காதே இருக்கலாம். அப்படியே நம்மளுக்கு குளிக்கணும்னு சொன்னாலும் சாயந்தரம் வந்து குளிச்சா குளிப்போம், இல்லைன்னா அப்புறம் பார்த்துக்க வேண்டியதுதான். இப்போ மூஞ்ச மட்டும் கழுவின்னு போகலாம், டைம் ஆகிட போகுது அப்புறம். பா, மூஞ்ச கழுவிட்டு வந்துட்டோம், அவ்வளோதான், கீழே போக வேண்டியதுதான். சோனி என்ன தான் பண்ணுறது, லேட் ஆகுது. குளிச்சே இல்லையா சோனி? பச்சை தண்ணியில் எங்கேருந்து குளித்தேன், மூஞ்ச தான் கழுவிட்டு வந்தேன். என்ன சோனி? இப்போ தான் குளிச்சுட்டு வந்தேன். சரி வா போகலாம். எங்கே பேக் எல்லாம்? வெளியே வச்சிருக்கவா. எல்லாத்தையும் தாண்டிங்களாம்மா? ஆ, எல்லாம் தாண்டி வச்சாச்சுக்கா.
என்ன கஸ்டமர் இன்னுமா வரல?
இப்போ தான் நேரம் ஆகுதுல, இனிமேல் தான் உத்தர உத்தர வருவாங்க. அந்த கறி தொக்கெல்லாம் இருக்கலாம், அதெல்லாம் ஒரு ஓரமாக வைமா. ஏன் ராணி அக்கா, நடுவில் இருந்தால் தான் எல்லாருக்கும் தெரியும். இல்லைம்மா, ஒருத்தர் ஒருத்தர் வெஜ்ஜு சாப்பிடும்போது நான்வெஜ் சாப்பிட மாட்டாங்க. அதனால வெஜ் ஒரு சைடு நான்வெஜ் ஒரு சைடு வை, அதனால தான் சொல்கிறேன்.
அவள் ரெண்டுத்தையும் கலந்தடிப்பா, அவளுக்கு எங்கேருந்து அதெல்லாம் தெரிய போகுது?
ஏன் ராணி அக்கா, எல்லாத்தையும் ஒரே பாத்திரத்தில் தானே செய்றீங்க, அப்புறம் என்ன? நான் எங்கம்மா ஒரே பாத்திரத்தில் செய்வேன்? வெஜ்ஜு செய்கிற பாத்திரத்தில் நான்வெஜ் செய்ய மாட்டேன், நான்வெஜ் செய்ய பாத்திரத்தில் வெஜ்ஜு செய்ய மாட்டேன். தனித்தனியாக வச்சிருக்கேன் பாத்திரம். சரி ராணி அக்கா, வெஜ்ஜு செய்கிற பாத்திரத்தில் நான்வெஜ்ஜு செய்ய மாட்டீங்க, நான்வெஜ் செய்யறதுல வெஜ்ஜு செய்ய மாட்டீங்க. ஆனால் திங்கிறது எல்லாமே ஒரே கையில் தானே திங்குறீங்க? ஏண்டி அதுக்கு என்னடி கையை வெட்டிட்டு வேற கையில தின்ன முடியும்? இருக்கிறது ஒரு கையை அப்படியே சாப்பிட்டு தான் ஆகணும். நான் கையெல்லாம் வெட்ட சொல்ல ராணி அக்கா, அதுக்கு எல்லாத்தையும் ஒரே பாத்திரத்தில் செய்ய வேண்டியது தானே. இல்லடி, அதெல்லாம் ஒரு வழக்கமாகவே இருக்காது, உனக்கு தெரியாதா? எங்கள் அம்மாலாம் அப்படி தான் செய்வாங்க. கவுச்சி செய்கிற பாத்திரத்தில் நான் இது நல்லது கெட்டதுக்கெல்லாம் செஞ்சு சாப்பாடு சாப்பிட சாமிக்கு வைக்க மாட்டாங்க, அதுக்கு தனியாக வச்சிருப்பாங்க. அதே மாதிரி தான் நானும் செஞ்சுன்னு இருக்கேன். ஏங்க்கா ஒரே பாத்திரத்தில் என்ன ஒரே கையில் கழுவிட்டு சாப்பிடலையா? அதே மாதிரி தான் ஒரே பாத்திரத்தை கழுவிட்டு செஞ்சால் போச்சு, அதுக்கு போட்டு தனி பாத்திரம் அது இதுன்ட்டு.
எனக்கும் இந்த சந்தேகம் இருக்குது ராணி அக்கா. உமா எப்போ ஏன் ஏடா கூடமா எதனா பேசுவா? இப்போதான் ஒரு உருப்படியாக கேள்வி கேட்டிருக்கான்.
ஏண்டி பெரியவங்க சொன்னா நான் கேட்டுப்பேன், அது ஏன் இது ஏன் அது என்னத்துக்குன்னா நான் நோண்டி நோண்டி உங்களை மாதிரி கேள்வி கேட்க மாட்டேன். எனக்கு அந்த மாதிரி கேட்டதுன்னா எங்கள் அம்மா ரெண்டு போடுவாங்க. பெரியவங்க சொன்னா கேட்க மாட்டியா, என்ன ஏதுன்னுலாம் கேட்பியா? எனக்கு சொன்னா நான் கேட்டுக்கிறேன், அது மாதிரி நீ கேட்கணுவாங்க. ஆனால் நீங்கள் என்னை பிடிச்சிட்டீங்க, உங்கள் சந்தேகத்தெல்லாம் தீர்த்துக்கிறதுக்கு கம்முன்னு காலையில் கடையில் எல்லாத்தையும் வச்சுக்கிறீங்களான்னு பாருங்க. உனக்கு நேரத்தில் கஸ்டமர் வந்துருவாங்க, வியாபாரம் ஆகும். ஏன்னா காலையில் தொண தொணன்னு பேசாதீங்கடி. அது எதுவும் இல்லை சின்ன பொண்ணு, ராணி அக்காவுக்கு இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் தெரியலனால தான் இப்படிலாம் மழுப்புறாங்க.
ஆமாம் ஆமாம், எதனா ஒன்று செய்யக்கூடாதுன்னா அது ஏன் செய்யக்கூடாதுன்னு சொன்ன தெரிஞ்சால் தானே நம்மளும் செய்யாத இருப்போம். சாங்கியம் சாங்கியம்னா அதெல்லாம் ஒன்றும் தெரியாது. சரி நம்ம வேலையை பார்க்கலாம். எல்லாத்தையும் தந்து வச்சாச்சுல.
எல்லாம் தந்து வச்சாச்சு. இதோட கஸ்டமர் வந்தால் வியாபாரத்தை ஸ்டார்ட் பண்ண வேண்டியது தான்.
நேற்று லீவை விட்டாலும் விட்டாங்க, காலங்காத்தால ஒர்க் இருக்குன்ட்டு ஆஃபீஸ்லேருந்து கால் வந்தாச்சு. சரின்ட்டு நம்மளும் கிளம்பி வந்துட்டோம். ராணி வேறு உடம்பு முடியல நேற்று இருந்தா, உடம்பு முடியலன்றியே இட்லி கடையை போடாதன்னா ஆஹா அது எப்படி போடாது இருக்குது, நேற்று இல்லையே இன்னைக்கு போட்டாகணுமே, நிறைய பேர் வந்து வாங்குவாங்களே, நம்மளை நம்பி வராங்களே அப்படி இப்படின்ட்டு இருந்தா இட்லி கடையை எப்படி இருந்தாலும் போட்டிருப்பா. சரி ஒரு ஃபோனை பண்ணி கேட்கலாம் உடம்பு எப்படி இருக்குன்னு.
வா மஞ்ச மண்டை, நம்ம கடைக்கு முதல் கஸ்டமரே மஞ்ச மண்டை தான் போலவே. இங்கே பாருங்கக்கா, என் பேர் ரோஷன். என்ன சும்மா மஞ்ச மண்டைன்லாம் கூப்பிடாதீங்க. டேய், உனக்கு யாரா ரோஷன் பேர் வச்சது? உனக்கெல்லாம் மஞ்ச மண்டன் தாட்டா பேரை வச்சுக்கணும். கடைக்கு வந்தால் என்ன கஸ்டமருக்கு வேணும்னு கேட்டு சொல்லணும். இந்த மாதிரி மஞ்ச மண்டன்லாம் கூப்பிடாதீங்க. உங்கள் பேர் என்ன முதல்ல? என் பேர் எதுடா உனக்கு?
கடைக்கு வந்த பையன்கிட்ட என்ன சும்மா வம்பு வளர்த்துன்னு இருக்க உமா நீ?
அப்போ உங்கள் பேர் உமாவா? உங்களுக்கு யார் உமான்னு பேரை வச்சது? உங்களுக்கெல்லாம் சும்மா இருந்தால் பேரை வச்சுக்கணும், சும்மா பேசினே இருக்கிறீங்க. டேய், வயசுக்கு தகுந்த பேச்சை பேசுடா. நீங்களும் சின்ன பையன்கிட்ட எப்படி நடந்துக்கணுமோ அந்த மாதிரி நடந்துக்கோங்கக்கா. உமா சும்மா வாய மூடு. சின்ன பொண்ணு என்ன வேணும்னு கேட்டு கூட அவனுக்கு. அக்கா, இதோட எப்போ வந்தாலும் இந்த அக்காவை கிட்ட நான் எதுவுமே கேட்க மாட்டேன். எதுவாக இருந்தாலும் உங்ககிட்டே கேட்குறேன். என்னக்கா?
சரி சரிப்பா, உனக்கு என்ன வேணும்னு சொல்லு.
ஃபோன் அடிக்குதே. சரி, நீங்கள் கடையை பாருங்க, நான் போய் ஃபோன் பேசிட்டு வரேனே. ஹலோ, சொல்லுங்க.
என்ன ராணி, உடம்பு எப்படி இருக்கு? எங்கே இருக்க?
ஆ, நல்லா தாங்க இருக்கு. எங்கே இருப்பேன்? இட்லி கடையில் தான் இருக்கேன்.
ஒரு நாள் உடம்பு முடியலன்னா இட்லி கடையை லீவ் விட்டாதான் என்ன? சும்மா உடம்பு முடியலன்னா கூட எதுக்கு கஷ்டப்பட்டுட்டு இருக்க?
அதெல்லாம் எதுவும் இல்லைங்க, உடம்பு நல்லா தான் இருக்கு. இல்லைனா போட்டிருக்க மாட்டேன். காலையில எழுந்துக்கும் போது கை கால குறுக்கெல்லாம் வலிக்குது. அப்புறம் வேலை செய்ய செய்ய சரியா போகுது. அதெல்லாம் தினமும் அப்படி தான் இருக்குது. அதுக்கு தினமும் லீவ் விட முடியுமா என்ன? சரி, நீங்கள் என்ன சாப்பிட்டீங்களா இல்லையா?
சரி சரி, பார்த்து இருந்துக்கோ. உடம்பு முடியலன்னா சும்மா கஷ்டப்பட்டு வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருக்காது என்ன? சரி, நான் இங்கே ஆஃபீஸ் கேன்டீனில் சாப்பிட்டேன். நீ சாப்பிட்டியா இல்லையா?
இட்லி கடையில் வியாபாரம் எல்லாம் முடிஞ்சு போய் தான் சாப்பிடணுங்க.
ஏன் சாப்பிட்டு வியாபாரம் பார்த்தா வேணான்னுதா? பிள்ளைங்களாம் கிளம்பிட்டாங்களா இல்லையா ஸ்கூலுக்கு?
ஆ சரி சரி, சாப்பிட்றேங்க. அவளுங்களுக்கு வீட்டில் சாப்பாடு எடுத்து வச்சுட்டு வந்தேன். சாப்பிட்டு கிளம்பி வாங்கடி, டிஃபன் பாக்ஸுக்கு ஏற்றுன்னு இங்கே என்ன வேணுமோ போட்டு எடுத்துன்னு போங்கடின்னு. அது இதை வச்சுட்டு வந்தால் இது வேணாம் அது வேணான்றாலுங்க. சரி சாப்பிட்டு என்ன வேணுமோ நீங்கள் வந்து எடுத்துக்கோங்கடின்னு. நாளை காணும் கிளம்பிட்டு இருப்பாளுங்க, வருவாளுங்க.
சரி சரி, முதல்ல சாப்பிடு, அப்புறம் வேலையை பாரு என்ன. சரி, எனக்கு வேலை இருக்குது, நான் வச்சிடுறேன் என்ன.
ஆ சரிங்க. அவனுக்கு வாயை பற்றியா இவ்வளோ பெருசாக இருக்கு.
அமைதியாக அந்த பையன்கிட்ட வம்பு வளர்த்தது நீ, அப்புறம் அவனை சொல்றியா? வந்த பையன்கிட்ட என்ன வேணும்னு கேட்டு கொடுக்காத, மஞ்ச மண்டை ஊதா மந்தனியா சொல்லிட்டு இருக்க.
சரி சரி, நீங்கள் ஆரம்பிக்காதீங்க, அமைதியாக இருங்க. சரி சரி, நிறைய கஸ்டமர் வராங்க, என்னென்ன வேணும்னு கேட்டு கொடுங்க. என்னம்மா வேணும் உனக்கு? ஒரு பார்சல் இட்லி, ஒரு பார்சல் பரோட்டா. உனக்கு என்னம்மா வேணும்? ஒரு பார்சல் சிக்கன் பிரியாணி, ஒரு பார்சல் தோசை. என்னங்க சின்ன ரெண்டு பேரும் வாங்க, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் லேட் ஆயிடுச்சு லேட் ஆயிடுச்சு நீங்கள் இருந்தீங்க. டைனிங் டேபிள் உட்காந்து சாப்பாடு வைக்கிறதுக்குள்ளே ரெண்டு பேரும் ஆளை காணோம். வரீங்களா இல்லையா இப்போ? என்ன எங்கே போயிட்டு வரீங்க ரெண்டு பேரும்? உட்காந்து சாப்பிடுங்க. சரி சரி, கடகடன்னு சாப்பிடுங்க. சாப்பிட்றதெல்லாம் அப்புறம் இருக்கட்டும். நான் எப்பயும் தோசை தானே சாப்பிடுவேன். இட்லியை தந்து வச்சிருக்கீங்க, தோசை சுட்டு எடுத்துன்னு வாங்க போங்க. தோசையும் கிடையாது ஒன்றும் கிடையாது. இருக்க இட்லியை சாப்பிட்டு போங்க. தினமும் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வகையான தோசை. இட்லியை வச்சுட்டு சாம்பார் வச்சிருக்கேன். மத்தியானத்துக்கு லெமன் ரைஸ் கலக்கி வச்சிருக்கேன், உருளைக்கிழங்கு பொரியல். அவ்வளோதான், இதுக்கு மேலே எதுவும் செய்ய முடியாது. சாப்பிட்டு கிளம்புனா கிளம்பு, இல்லைன்னா கிளம்பு. நான் எப்பயும் தோசை தானே தின்னுவேன், எனக்கு இட்லி வேணாம். வேணாம் கட்டி பட்னியாக போய், இதுக்கு மேலே எதுவும் செய்ய முடியாது என்னால். அப்போ நான் பட்னியாக போனாலும் பரவாயில்ல. அப்போ நீங்கள் தோசை சுட மாட்டீங்க அப்படி தானே? பட்னியாக போனால் பரவாயில்லன்னு நினச்சிருந்தா இட்லியும் சுட்டு இருக்க மாட்டேன். லெமன் ரைஸை கலக்கி அதுக்கு பொரியல்னு ஒன்று உருளைக்கிழங்குன்னு ஒன்று பொரிச்சும் வச்சிருக்க மாட்டேன். சாப்பிடணுன்னு தான் செய்கிறேன். உனக்கு வேணான்னா நீ பட்னியாக போ, உனக்கு கொழுப்பு, நீ போனால் என்னால் எதுவும் பண்ண முடியாது. இட்லியை தின்னுட்டீங்கன்னா தோசையை தின்னுட்டு நல்லா காஞ்சி போன மாதிரி இருக்கா. ஆமாம் ஆமாம், தோசை தின்னா காஞ்சி போன மாதிரி இருப்பேன். இட்லியை தின்னா மட்டும் நல்லா புஃப்னு இட்லி மாதிரி இருப்பேன்.
ஆமாம், அப்போ தான் கண்ணுக்கு பார்க்கறதுக்கு நல்லா கொழுக்கு முழுக்கு நல்லா இருக்கும். எப்போ பார்த்தாலும் காஞ்சி போன தோசை துண்டு காஞ்சி போன மாதிரி இரு. ஆமாம் ஆமாம், காஞ்சி போன மாதிரி இருக்கேன். யாருன்னா வந்து புசு புசுன்னு இருக்கா உங்கள் பொண்ணு, பரவாயில்ல பார்க்கறதுக்கு கொழுக்கு முழுக்கு நல்லா இருக்கான்னு சொன்னால், ஆமாம் எப்போ பார்த்தாலும் பீட்சா பர்கர்னு தின்னா அப்படிதான் இருப்பான்னு சொல்ல வேண்டியது. இதே வேலையாக போச்சு உனக்கு. நீ இப்போ இட்லி வேணாம், அதுக்காக என்ன காரணம் வேணாலும் சொல்லுவேன். நீ என்ன காரணம் சொன்னாலும் நான் தோசையை தொட மாட்டேன். நீ வேணும்னா இட்லி சாப்பிடு, இல்லைன்னா பட்னியாக கூட போய், எனக்கு தெரியாது, அவ்வளோதான்.
சின்னுமா, இப்போ என்ன இட்லியை சாப்பிட்டா என்ன ஒரு நாள்? நீ அம்மா தினைக்கும் தோசை தானே வித்துவா, இன்னைக்கு ஒரு நாள் தானே இட்லியை சுட்டுருக்கா, ஒரு நாள் கூட அட்ஜஸ்ட் பண்ணிக்க மாட்டியா? இப்போ என்ன அந்த தோசை இட்லியை சாப்பிட்டு கிளம்பலாம், லேட் ஆகுதுல்ல.
போங்க டாடி, நீங்கள் கூட மம்மிக்கே சப்போர்ட் பண்ணுவீங்க, எனக்குலாம் இப்போ சப்போர்ட்டே பண்ண மாட்டேன்றீங்க, போங்க.
சின்னுமா, இதில் என்ன இருக்குது? யாருக்கு சப்போர்ட் பண்ணுறது? அம்மா நம்மளுக்காக தானே காலையிலே எழுந்து எல்லா வேலையும் செஞ்சுருக்கா. நம்ம சாப்பிடாத போல போயிட்டோமோனா அவன் மனசு தானே கஷ்டப்படும். சாப்பிடு ஒழுங்கா.
சரி சரி சாப்பிட்றேன், ஏதோ நீங்கள் சொல்கிறீங்களேன்னு சாப்பிட்றேன். இப்போ தான் நினச்சேன் நேரம் ஆகுது இன்னும் வரலையான்னு. கரெக்டாக வந்துட்டீங்க, வாங்க. எங்கள் டிஃபன் பாக்ஸ்லாம் எங்கே? அது வந்துமா, நீ தானே சாப்பாடு வந்து கடையில் வாங்கிக்கோங்கன்னு நீ பார்சல் கட்டி வச்சிருப்பேன்ட்டு டிஃபன் பாக்ஸ் எடுத்துன்னு வரல, அப்படியே வச்சுட்டு வந்துட்டோம் பேகை வெளியவே. ஏண்டி நான் என்ன சொன்னேன்? டிஃபன் பாக்ஸ் எடுத்தாந்து என்ன வேணுமோ அதை போட்டு எடுத்துன்னு போங்கடினா டிஃபன் பாக்ஸ் இல்லாத வந்துக்கிறாளுங்க இப்போ ரெண்டு பேரும். டிஃபன் பாக்ஸ் எடுத்துன்னு வந்தானே திமிரா உங்களுக்கு போயிட்டு வாங்க போங்க.
அக்கா, அதான் பிள்ளைங்க எத்தனை வரலேருந்தே பாசலை கட்டி கொடுங்களா, அதை விட்டுட்டு சும்மா போய் எத்தனை வாங்குறீங்க?
ஏண்டி கவரில் கட்டி கொடுத்து அதை நேரம் வச்சு சாப்பிடுவாங்க. டிஃபன் பாக்ஸ் இல்லைனா பரவாயில்ல, இருக்கும் போது என்ன அவளுங்களுக்கு, போய் எடுத்துன்னு வாங்க மக்கா. கடையில் வாங்கி போகிற எல்லாரும் என்ன காலையிலேயேவா சாப்பிட்றாங்க? பாதி பேர் மத்தியானத்துக்கு தான் வாங்கி போகிறாங்க. அவங்களாம் சாப்பிடல, நாங்கள் ஒரு நாள் சாப்பிட்டா ஆக போகுது. குடுமா. இந்த மாதிரி பேசுகிறதால தான் திட்டு வாங்குற. உடம்பு நல்லா இருக்கணும்னு தான் சொல்கிறேன். கடையில் வாங்கி போகிறவங்க எல்லாம் டிஃபன் பாக்ஸ் தந்து வாங்கி போக மாட்டாங்க. ஏன்னா அது அவங்களுக்கு பழக்கமாகி போச்சு. நீங்கள் சின்ன பிள்ளைங்களை, அதுவும் என் பிள்ளைங்களா இருந்ததுன்னு உங்களுக்கு பார்சலை கட்டி தரணுமா? இதுதான் திமிரு, பேசி தான் அடி வாங்குறது நீ. அம்மா அதுக்கு இல்லைம்மா, எல்லாத்தையும் எடுத்து பேக்கெல்லாம் அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு வந்துட்டோம்மா. டிஃபன் பாக்ஸ் எல்லாம் உள்ளே இருக்குமா. நான் தாம்மா சரி பார்சல் ஏற்றுன்னு போயிடலான்ட்டு அப்படியே வந்துட்டோம்மா மறந்து. ப்ளீஸ்மா அப்படியே கொடுத்துருங்கம்மா. இப்போ போய் எடுத்துன்னு வந்து அதில் மூடி எடுத்துன்னு பார்த்துக்குள்ள லேட் ஆகிடும். நீங்கள் கடகடன்னு பார்சலை கட்டி கொடுங்களேன். ஆக மொத்தத்தில் போய் எடுத்துன்னு வர சோம்பேறித்தனம் அப்படி தானே? அப்படிலாம் எதுவும் இல்லைம்மா.
அக்கா, அதான் பிள்ளைங்க சொல்லுதுல, உங்க அம்மா இப்படி தான் பேசுவாங்க மக்கா, என்ன வேணும்னு சொல்லுங்க, நான் கட்டி தரேன் கடை கடன்னு.
பரோட்டாக்கா ரெண்டு பேருக்குமே ஒரே கவரில் போட்டு கொடுத்துருங்க, நாங்கள் தனித்தனியாக எடுத்துன்னு போய் வச்சுக்கிறோம். இந்தாங்க மக்கா, எடுத்துன்னு கிளம்புங்க, லேட் ஆகிட போகுது. அப்போ சரிம்மா, பாய், போயிட்டு வரேன். என்ன? சரி சரி, பார்த்து போயிட்டு வாங்க. போகிற வழியெல்லாம் சண்டை போட்டுன்னு போகாதீங்க, அப்போ தான் தெரியும் ஊருக்கே நீங்கள் அக்கா தங்கச்சின்ட்டு. யாரன்னா வழியில் எதனா பேசி சண்டை போட்டுன்னு போனாங்கன்னு சொன்னாங்க வெளுத்துருவேன். வாயை மூடிட்டு அமைதியாக போயிட்டு வரணும். என்ன ரெண்டு பேரும் ஒன்றா போயிட்டு ஒன்றா வரணும், தனித்தனியாக வரக்கூடாது. என்ன?
பாய்மா.
ஸ்கூல்லேருந்து வீட்டுக்கு வர வரையும் எதுவுமே பேசாத, வாயை மூடிட்டு ரெண்டு பேரும் அமைதியாக வரோம். போதுமாமா, பாய். என்ன போயிட்டு வரோம், பார்த்து போயிட்டு வாங்க. வீட்டுக்கு கதவை சாத்துனீங்களா இல்லையா? சாத்திட்டோமா. பிள்ளைங்க சாப்பிட்டு கிஃப்டே பேக் எடுத்துன்னு வரேன்னு உள்ள போய்க்குதுங்க. இந்த மனுஷன் எங்கே போனாரு தெரியல, வெளியே உட்காந்து நிற்கிறாரு போய். வந்து சாப்பிட்டாக்கா என்ன? நான் ஒரு ரெடியாக எடுத்து வச்சுட்டு 100 நாள் வேலைக்கு நான் கிளம்புவேன். கரெக்டாக அந்த வேலைக்கு போகும்போது வந்து சாப்பாடு போடல, மனுஷனை மதிக்கிறது இல்லை, மனுஷனுக்கு சோறை கூட போடுறதுக்கு நேரம் இல்லாத 100 நாள் வேலைக்கு ஓடுறியா, சாப்பாடு போட்டுட்டு போனா என்ன லேட் ஆயிடுமான்னு. இப்பெல்லாம் வந்து சாப்பாடு போட மாட்டேன்னா கரெக்டாக லேட் ஆகும்போது தான் வந்து சாப்பாடு போடலன்னு. பிள்ளைங்க வந்தாதான் ஒரு குரல் கொடுக்க சொல்லணும் பேசாம. அம்மா போயிட்டு வரேம்மா. சரி மக்கா, பார்த்து போயிட்டு வாங்க. என்ன பேக் எல்லாத்தையுமே முன்னாடியே வெளியே வச்சிட்டீங்க போல. சரி சரி, எங்க சதீஷ் எங்க போயிட்டானா என்ன? இங்கே தானே உட்காந்து இருக்கேன், பார்க்கவே இல்லையே. நான் போனா தானம்மா பார்ப்பீங்க, இப்போதாம்மா வரேன்.
சரி சரி, இப்போதான் வரையா? சரி, பார்த்து போயிட்டு வாங்க. என்ன, அப்பா எங்கே இருக்காரு? வெளியே இருக்காரு?
ஆமா, பேக் வைக்கும் போது பார்த்தேன், வெளியே தான் உட்காந்து இருந்தாரு தின்ன மேல.
சரி, அப்போனா ஒரு குரல் கொடுத்துட்டு போங்க, அம்மா சாப்பிட கூப்பிட்டாங்கன்ட்டு. நான் சாப்பாடை போட்டுட்டு இன்னொரு நாள் வேலைக்கு கிளம்புவேன். அப்புறம் சாப்பாடை போட மாட்டேன்டேன்னு அதுக்கு ஒரு புராணம் பாடுறாரு போகும்போது தான். சரி கிளம்புங்க, லேட் ஆகுது பாரு. ஒரு குரல் கொடுத்துட்டு போங்க. என்ன அப்பாவை?
இவரு தான் நம்ம அப்பாவுக்கு வந்த வாழ்க்கை யாருக்குமே வராது. மாட்டை எடுத்து போய் விட்டு தூங்கிட்டு வீட்டில் அதிகாரம் பண்ணிக்கிறாரு, மாடு மேய்க்கிற மாடு மேய்க்கிறேன்ட்டு. இதெல்லாம் சாப்பாடு போடுறதுக்குலேருந்து தட்டை எடுத்து போய் திங்கிற தட்டை எடுத்து போய் வைக்கிற வரையும் உங்களை ஆளை கூப்பிடுறாரு எங்கள் அப்பா. சரி, நானும் போனால் போய் மாடை தான் மேய்க்கிறாரு எப்படின்னா செய்யட்டும்னு பார்த்தா எங்கள் அப்பா இப்படிலாம் ஏமாற்றும் போது கூடிய சீக்கிரம் எங்கள் அப்பா எங்கள் அம்மா மாட்ட வைக்கணும். அப்போ தான் தெரியும் எங்கள் அப்பா என் நிலைமை என்ன ஆக போகுதுன்ட்டு. பாவம் ரொம்ப மிரட்டினுக்கிறாரு எங்கள் அம்மாவை, மாடு மேய்க்கிறேன்ட்டு ஏமாத்தின்னு.
சரிம்மா, பாய்மா. வாடா போகலாம் சதீஷே. டேய், லேட் ஆக போகுதுடா, என்னடா பண்ணிட்டு இருக்க?
ஒன்றும் இல்லை பூமாரி, போகலாம். சரி, போயிட்டு வரேன், பாய்மா.
சரி சரி, வழியில பார்த்து போகணும் என்ன?
சரிங்கம்மா.
சரி, போகும்போது அப்பாவை கூப்பிட்டு போங்க, மறந்துட பாருங்க என்ன? சரிம்மா, கூப்பிடுறோம். வாடா போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எங்கள் வீடியோவை தினைக்கும் 4 மணிக்கு மிஸ் பண்ணாத பாருங்க. பாய் பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வரும்.
இந்த ஸ்டோரியோட கண்டினியூவாக நீங்கள் பார்க்க விரும்புனீங்கன்னா முதல்ல எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ எல்லாம் உங்களுக்கு வரும். எங்கள் ஸ்டோரியை நீங்கள் ஃபுல்லாக பார்க்க விரும்புனீங்கன்னா முதல்ல இருந்து சிஸ்டர்ஸ் 11 ஃபைட் ப்ளேலிஸ்ட்டில் போய் பாருங்கள். அதில் ஃபுல் ஸ்டோரியும் இருக்குது. பாய் பாய், எல்லோரும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். பாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு சத்யா பிடிக்குமா சோனி பிடிக்குமான்னு கமெண்ட் பண்ணுங்கள். பாய் பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். பார்க்கலாம் யார் யாருக்கு சத்யாவை யார் யாருக்கு சோனியை பிடிக்குதுன்ட்டு.